லாக்அப் டெத் சென்னையிலே தமிழ்நாட்டில் அதிகரிக்க போயிட்டுருக்கு. இது பார்க்கும்போது லா அண்ட் ஆர்டர் எந்த அளவுக்கு அப்படியே டவுன்ஃபாலில் இருக்குது, அதை நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா பல நேரத்துலேயே நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிட்ருக்கோம், மக்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க, இந்த போலீஸ்காரங்கனால அவங்களுக்கு வந்து டா கொடுக்குற டார்ச்சர் இருக்குது. இது வந்து முதலமைச்சராக நேரடியாக பார்க்கணும். ஏன்னா முதலமைச்சர் இருக்கும்போது லா அண்ட் ஆர்டர் டைரெக்டாக அவங்களுக்கு கீழே தான் வரும். அப்படி இருக்கும்போது சிபிஐக்கு நீங்கள் வந்து இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க. அந்த இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அது ஏன் நடக்குது? எல்லா கேசஸ் நீங்கள் சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஸோ இது கம்ப்ளீட் வந்து ஒரு டிஎம்கே கவர்மெண்ட்டோடைய அவங்களோட நம்மளுடைய அரசாங்கத்துடைய ஒரு ஃபெயிலியர் தான் நான் சொல்வேன். இது வந்து முதலமைச்சர் தான் டைரெக்டாக பதில் சொல்லணும். Because law and order எப்போவுமே ஒரு ஸ்டேட்டோட லா அண்ட் ஆர்டர் சீஃப் மினிஸ்டருக்கு கீழே தான் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்கு இமீடியட்டாக பொறுப்பாக இருக்க முடியும். நீங்கள் தான் பதில் சொல்லணும் முதலமைச்சர் அவர்கள்கிட்ட சொல்வேன் நான். அதே மாதிரி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பார்க்கும்போது லாக்அப் டெத்ஸ் மட்டும் இல்லை, வரதட்சணை கொடுமைனாலே ப பல பெண்கள் வந்து தற்கொலை பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வரதட்சணை வாங்குறது மட்டும் இருக்குல்ல, கொடுக்குறதும் ஒரு தவறு தான், ஒரு குற்றம் தான். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி ஆசைகள் தூண்டி விட்டுட்டு ப பெண்களுக்கு வந்து பஸ் பெற்றோர்கள் வந்து நாங்கள் வரதட்சணை கொடுக்க போகிறோம், என் பொண்ணுக்கு தானே நான் கொடுக்குறேன், வாங்குறது தப்பு, கொடுக்கறது தப்பு. நீங்கள் உங்கள் பெண் ஒரு ஒரு குழந்தைய வந்து நீங்கள் பெத்தெடுத்து வளர்த்தி ஆளாக்கி படிக்க வச்சு தன் தன்னுடைய அங்கம் அது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கட்டி கொடுக்கும்போது எது இருந்தாலும் உங்கள் பொண்ணுக்கு உங்கள் வீட்லேயே வச்சு கொடுங்களேன், அவளுக்கு அவ பேர்லேயே தனியாக வைங்க. ஆனால் வண்டி கொடுக்குறதும் நகை கொடுக்குறதும் ஒரு பியூரோ கொடுக்குறதும் நான் இது கொடுத்தேன் அது கொடுத்தேன் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி I think ஒரு சில இடங்கள்ல வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ பெற்றோர்கள் கிட்ட வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், உங்க பெண் நல்லா வாழணும்னா இந்த வரதட்சணை கொடுக்குறதோ இல்லை வரதட்சணை பேர் வரலைனாலும் நான் ஆசையா கொடுக்குறேன் அதுவும் வேண்டாம். எது இருந்தாலும் உங்க வீட்டில், ஏன்னா பெண் கட்டி கொடுத்ததுனால உங்க மகள் இல்லாமல் ஆயிட முடியாது. எப்போ வேணாலும் உங்க வீட்டுக்கு திரும்பி வரலாம். உங்க மகள் தான் அவ என்னைக்குமே இருப்பா. அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து நான் பண்ணி கொடுக்குறேன் பண்ணி கொடுக்குறேன் அப்படி இல்லை பண்ணாதீங்க. இந்த மாதிரி அண்ட் யாராவது ஒரு முறையாவது உங்க பொண்ணுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படி கேட்டாக்கா அப்படி ஒரு குடும்பத்திலே உங்க பொண்ணு கட்டி கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கும் போது நாளைக்கு கண்டிப்பாக இது வேணும்னு அவங்க வாய் திறந்து கேட்பாங்க. ஸோ அது மட்டும் பண்ணிடாதீங்க. உங்க பெண் குழந்தைங்க உங்க பெண் குழந்தைங்க என்னைக்குமே இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். எல் எங்கே அவங்க போனாலும் வாழ்நாள் பூரா சந்தோஷமா இருக்கட்டும். ஆஹ் ஒரு ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு ஒரு தாயாக நான் சொல்றேன், என் குழந்தைங்க நாளைக்கு நான் கட்டி கொடுத்தேன்னா என் குழந்தைங்க என்னைக்குமே நான் சாகிற வரைக்கும் அவங்க என் குழந்தைங்க தான் இருப்பாங்க, என் மகள் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னொருத்தருடைய மனைவியோ இல்லை இன்னொருத்தருடைய மருமகளா இருப்பா. ஆனா எங்க வீட்டுல அவ எங்க மகள் எப்பவுமே அவ இருப்பா. ஒரு பிரச்சனைனா நேரா திரும்பி வரலாம். அப்படின்னா நீங்க உங்க பொண்ணுங்களுக்கு கட்டி கொடுங்க, கட்டி கொடுக்கும்போது சொல்லி கொடுங்க.
ஒரு பிரச்சனைனா இம்மீடியட்டாக வாய் திறந்து பேசுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த மாதிரி கொடுமைகள், லாக்அப் டெத்தோ இல்லை வரதட்சணை கொடுமை, எங்களை இதெல்லாம் வந்து இல்லை இல்லை எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா ஒரு ம- மனிதருடைய உயிரை சொல்லும்போது ஒரு ச- சாதாரண விஷயம் கிடையாது. ஆஹ் பல இடத்துல நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் லாக்அப் டெத்துக்காக முதலமைச்சர்கிட்ட ஒரே ஒரு கே- கேள்வி கேட்பேன், சார் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லா அண்ட் ஆர்டர் இருக்கும்போது உங்கள் அடிப்படையில் தான் லா அண்ட் ஆர்டர் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க முதலமைச்சர் அவர்களே? தயவு செஞ்சு இது எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லணும். டிஎம்கேவோட ஃபெயிலியர் எங்கே இருக்குது உங்களுக்கு தெரியுது, மக்களுக்கு தெரியுது. ஸோ இது எல்லாமே நீங்கள் தான் பதில் சொல்லணும்.